நாம் பார்க்க போற கேஸ் ஸ்டடி என்னன்னா, கோபத்தின் காரணமாக மனிதன் எவ்வாறு சிக்கல்களை சந்திக்கிறார், அந்த சிக்கல்களுக்கு என்ன தீர்வுகள், இதுதான் இன்றைய கேஸ் ஸ்டடி. கோபங்கிறது மனிதனா பிறந்த எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு. கோபம் இல்லைன்னா அவன் மனிதனாவே இல்லை. ஏன்னா ஒன்று நம்ம விருப்பப்பட்டது நடக்கலாம், நம்ம விரும்பாத தகாதது நடக்கலாம், நமக்கு பிடிச்சது நடக்கலாம், பிடிக்காதது நடக்கலாம். எந்த நிலைகள்லையும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம அந்த கோபத்துக்கு ஆட்கொள்வோம். அப்படி கோபம் வரும் பொழுது அந்த கோபத்தை வந்து நம்ம எப்படி வெளிப்படுத்துறது, அந்த நிலையில தான் மனிதன் வந்து தவறுகளை இழைக்கிறான். கோபத்தை அதிகமா வெளிப்படுத்தும் பொழுது அவனுடைய சிக்கல் ஆரம்பமாகிறது. கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு பதிலாக அவன் அமைதியா இருக்கலாம், அல்லது அந்த கோபத்தை வேறு விதத்துல வெளிப்படுத்தலாம். அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது தான் என்னுடைய கேஸ் ஸ்டடி. இந்த கோபம் அப்படிங்கிறது வந்து ஒரு சூழ்நிலை காரணமாக நமக்கு ஏற்படுதுன்னு வச்சுக்கலாம். இப்போ காலையில எந்திரிக்கிறோம், காரணமே இல்லாம ஒரு கோபம் வரும். ஏன் அப்படின்னா நம்ம நேரம் கழிச்சு எந்திரிச்சிருப்போம், அல்லது நம்மளுடைய வேலைகள் ஏதாவது நம்ம பாக்கி வச்சிருப்போம். ஒவ்வொரு நிலைகள்லையும் நமக்கு கோபம் வரும். சில உறவினர்கள் கிட்ட கோவப்பட்டதுனால உறவுகளையே இழந்திருப்போம், நண்பர்களை இழந்திருப்போம், நிறைய வாய்ப்புகளையும் நம்ம வாழ்க்கையில இழந்திருக்கலாம். கோபத்தின் காரணமாக நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட சிக்கல்கள், அதற்குரிய தீர்வுகள் என்ற வகையில் கோபத்தை எப்படியெல்லாம் நாம் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதே இன்றைய கேஸ் ஸ்டடி.
கோபம் அப்படின்னு சொன்னாலுமே சொல்ல போனால் இப்போ மனிதர்களுக்கு எல்லாத்துக்கும், மனிதர்கள் மட்டும் இல்லை, உலகில் வாழ எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கிற கோபம், எல்லாத்துக்கும் மெயினாக இருக்கிறது ஒரு கோபம் மட்டும்தான். ஆனால் இந்த கோபத்தினால நம்ம சொன்ன மாதிரி எத்தனையோ பேர் இழந்திருக்கோம். ஆனால் அந்த இழக்கிறத விட அந்த நேரத்தில் நம்ம பேசுகிற வார்த்தைகளை கவனமாக வச்சுக்கணும். இப்போ நார்மலாக யாரோ நம்ம வீட்டில் பேரண்ட்ஸே திட்டுறாங்கனாலுமே நம்ம திட்டுறாங்க, நம்ம பேரண்ட்ஸை திட்டுறாங்கன்னு யாரும் போகிறதில்ல. பட் நம்ம எதிர்த்து தான் பேசுகிறோம். ஆனால் எதுக்கு அவங்க பேசுகிறாங்கங்கிறத நம்ம கவனிச்சுக்கிறது இல்லை, அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனால் அந்த திட்டு கிடைக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நம்மளுக்கு அது கிடைச்சிருக்கு, அதை ஒரு பிளெஸிங் நம்ம எடுத்துகிட்டு போகாம அது ஏன் இப்படி ஒரு பேர்டனாக இருக்குது அப்படிங்கிறத நினச்சிருப்போம். அந்த கட்டத்தில் நம்மளுக்கு அப்படி ஒரு இருந்தாலுமே பட் அது நல்லதுக்குன்னு நினச்சிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நம்ம most of the time life டைமில் காலையில் எந்திரிச்சோடனே எல்லா நாளும் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைப்போம். பட் எதுவுமே நம்ம கையில் இல்லை. ஸோ நம்ம நினைக்கிற காரியங்கள் எதுவுமே நடக்காத போது நம்மளுக்கு கோவம் வரத்தான் செய்யும். அதை தாண்டி நம்ம செய்கிற வேலைகள்லையும் சரி, நம்ம படிக்கிற படிப்புலையும் சரி, ஏதாவது வரலனாலோ இல்லை ஏதாவது சம்திங் நம்மளுக்கு புரியலைனாலோ ஒரு கட்டத்துக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். ஒரு கட்டத்துக்கு மேலே அதுவே கோபமாகி அது வெறுப்பாக மாறும். ஸோ அதனால அந்த கோபத்தை ஸ்டார்டிங் லெவல்லேயே நம்ம இது பண்ணிட்டோம்னா வாழ்க்கையில நிறைய காரியங்களை நம்ம வெற்றி பெறலாம். அதுவும் இல்லாமல் நம்ம மோஸ்ட் ஆஃப் the time எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னா, கோவப்பட்ட உடனே ரியாக்ட் பண்றது. யாராவது ஒருத்தர் என்ன எதாவது பேசிட்டாங்கன்னா நான் உடனே ரியாக்ட் பண்ணுவாங்க, எப்படி என்ன சொல்லலாம். ஸோ அந்த ரியாக்ட் பண்றது வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் இது ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, எந்த ஒரு காரியம் நடந்தாலுமே இல்லை யாரோ நம்மளை பாயிண்ட் அவுட் பண்ணாலுமே நம்ம ரியாக்ட் பண்ணாம நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும். ரெஸ்பாண்ட் பண்றது எப்படின்னா, இப்போ அவங்க என்ன குத்தம் சொல்லிட்டாங்கன்னா இப்போ நான் அவங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணணும்னு இல்லை, நான் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு இல்லை, எனக்கு நான் உண்மையா இருந்த போதும். ஸோ அதனால நான் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும், அதனால பண்ணணுங்கிறக்காக காரியங்கள் இல்லை. நான் எனக்கு நானே உண்மையா இருந்துட்டு சரியான காரியங்கள் நடந்துட்டு போகலாம். இது வாழ்க்கைக்கு மிக உபயோகமாக இருக்கும்.
இருக்கிறதுங்கிறது ஒரு தீர்வு. ரெண்டாவது, உடனே ரியாக்ட் பண்ணாம இருக்கிறதுங்கிறது ஒரு தீர்வு. அது ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனா இந்த கோபம் நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு அமையும். அடுத்ததாக
அனைவருக்கும் வணக்கம். கோவம் இல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை. ஸோ இப்போ வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் இப்படி பண்ணுறீங்க நம்மளோட இது சொல்லும் போது நம்மளுக்கு வந்துட்டு கோவம் வரும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம யாருமே வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ண மாட்டோம். நம்மளை யார் சொல்கிறாங்க அந்த மாதிரி மட்டும்தான் நம்ம திங்க் பண்ணுவோமே தவிர இதுதான் இதனால நம்ம அப்படின்னு நம்ம எதுக்குமே யோசிக்க மாட்டோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க நம்ம யோசிச்சுட்டு இதுதான் இது நம்ம கரெக்டுனா கரெக்டு, தப்புனா தப்பு. இப்போ சம்டைம் வந்து நம்ம மேலே எந்த இதுவுமே இல்லாமல் அவங்க வந்துட்டு நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அப்படியே போயிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும், அது ஒரு கோவமாகும், ரியாக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ரியாக்ட் பண்ணுறது என்ன விஷயம், அதில் வந்துட்டு அந்த விஷயம் இருக்கா, இருந்தால் மட்டும் ரியாக்ட் பண்ணுவோம். அப்படி வந்துட்டு இப்போ அவங்கள்ட்ட பேசல, அவங்கள்ட்ட நீ எதுவுமே பண்ணல, ஆனால் அவங்க கோவப்பட்டாங்கன்னா அது வந்துட்டு நம்ம எதுவுமே இல்லை, நம்ம மேலே தப்பு இருந்தால் நம்ம வந்துட்டு அதை எக்ஸ்பிரஸ் பண்ணலாம், நம்ம அதை வந்துட்டு என்னன்ட்டு கேட்டு என்னன்னு மாற்றிக்கலாம். அது மாதிரி கோவத்தை வந்துட்டு நம்ம எல்லாத்துக்கிட்டையும் காட்டு, எல்லாத்துக்கிட்டையும் நம்ம சிடு சிடுன்னு பேசி அப்போ தான் அது நல்ல நல்ல இதில் கொண்டு போகணுன்ட்டு இல்லை. எந்த மாதிரி போய் எப்படி கொண்டு வரோமோ அந்த மாதிரி கொண்டு வந்துக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு டெய்லி வந்துட்டு நம்ம வந்துட்டு பேரண்ட்ஸ் வந்துட்டு ஏதோ சொல்கிறாங்க, லைக் வந்துட்டு அது வந்துட்டு நல்லதாகவே இருக்கும். பட் நம்மளுக்கு அந்த டைம் காலையில் எழுந்திரிச்சோடனே ஏதோ ஒன்று சொல்லி நம்மளுக்கு டென்ஷன் ஆகும். பட் அவங்க கரெக்டாக தான் சொல்லுவாங்க. பட் அந்த டென்ஷன் ஆகிறது வந்துட்டு நம்ம யோசிப்போம். In end of the day வந்துட்டு தூங்க போகிறோமோ இல்லை சும்மா இருக்க நேரத்தில் நம்ம கண்டிப்பாக யோசிக்கும் போது ஒன்றா அவங்க திட்டும் போது நம்ம எதிர்த்து பேசியிருப்போம். ஸோ ஒன்றா அன்னைக்கு வந்துட்டு நம்ம ஓ இப்படி பண்ணதுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெக்டிஃபை பண்ணி அந்த கோவத்தை வந்துட்டு அட்லீஸ்ட் நம்ம அவங்கக்கிட்ட வந்துட்டு அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டே ஒரு சிரிச்சோ அந்த மாதிரி பேசினோம்னா அது வந்துட்டு கொஞ்சம் சரியாகும். ஏன்னா பேரண்ட்ஸும் வந்துட்டு அப்போ நம்ம சொல்லும் போது என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்க அந்த மாதிரி திங்க் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி பழகணும்னா அது நல்லாயிருக்கும். ஸோ வந்துட்டு கோவம் வந்துட்டு நம்ம படலாம், பட் எதுக்கு, என்ன ரீசன், எதுக்குன்னு படணும், அதுதான் கோவப்படுறதுக்கான ஒரு main thing. Thank you.
8th standard படிக்கும்போது எனக்கு சோஷியல் சார் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து ராஜ்குமார். கிளாஸில் வந்துட்டு 39 பேர் இருந்தாலும் சும்மா என்னையே டாமினேட் பண்ணிட்டு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும்ல, எல்லாரும் இருக்கும்போது நம்மளை மட்டும் இது பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும். அப்போது எனக்கும் அவர் சுத்தமாக பிடிக்காது. என்ன வேலை என்ன இது இருந்தாலும் பாவனா பாவனா அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஒரு இதில் வந்துட்டு பிடிக்கலங்கிறத தாண்டி எனக்கு அவன் மேலே கோவமே ஆயிடுச்சு. பார்த்தா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போது எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு ஒரு காம்படிஷன் வைப்பாங்க. அந்த கிளாஸ்ல வந்துட்டு கீதா சேலஞ்ச் ஸ்லோவாக சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வைப்பாங்க. அதில் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு மாதிரியா கிண்டல் பண்ணுற மாதிரி இவெல்லாம் என்ன பண்ண போறா போய் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. நான் ஆக்சுவலாக வின் பண்ணணுமோ இல்லையோ தெரியல, சரி அவர் சொன்னதுக்கு நான் பார்ட்டிசிபேட்டாச்சும் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு தான் நான் போனேன். பார்த்தா எனக்கு அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிச்சு. நான் எனக்கு கிடச்சோன்னே நான் போய் சார் இங்கே பாருங்க நான் வாங்கிட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் வந்துட்டு நான் ஆப்போசிட்டாக ரிப்ளை பண்ணார். அவர் வந்துட்டு எனக்கு தெரியும் உனக்கு டேலண்ட் இருக்குன்னு, நீ பண்ண மாட்டேன்னு தெரிஞ்சு தான் நான் இப்படி சொன்னேன், அப்போ நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வரைக்கும் அவர் வந்துட்டு ஒரு வெல் விஷராக எனக்கு இருக்கார். அந்த அந்த ஒரு இன்சிடென்ட் தான் என்னை சேஞ்ச் பண்ணவே வச்சுச்சு அவரோட தாட்டை. இப்படி இருந்து இந்த மாதிரி.